வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இப்போ அடிஷனல் அப்டேட்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் டெய்லி அப்டேட் வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதாவது மூத்த குடிமக்கள் செல்ற வழியில யார் யார் போகலான்னா, மூத்த குடிமக்கள், அப்புறம் 1 வயசு கீழே உள்ள குழந்தைங்களை கூட்டு வரீங்கன்னா அம்மா அப்பா, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள், அந்த வரிசையில் எல்லாமே நான் சொன்ன எல்லாருமே வந்து போகலாம். ஆனால் நீங்கள் அந்த போகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, டேக் கட்டணும். டேக் கட்டினா தான் வந்து அந்த தரிசன வழியாக வந்து உங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. டேக் கட்டுறதுன்னா டேக் கட்டுற இடம் எங்கே இருக்குன்னா, கரெக்டாக ராஜகோபுரத்துக்கு இடதுபுறமாக கரெக்டாக 4வது கவுண்டரு இதான் வந்து டேக் கட்டணும். டேக் கட்டுற டைம் அந்த கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ மூத்த குடிமக்கள் வர்றீங்கன்னா 60 to 70 வயசு உள்ளவங்க வர்றீங்கன்னா தனியாக தான் போகணும். கூட ஒருத்தர் போக துணைக்கு போக அனுமதிக்க மாட்டாங்க. 70 வயசு கடந்தால் தான் வந்து துணைக்கு போக வந்து அனுமதிப்பாங்க. அதே மாதிரி 1 வயசு கீழே உள்ள குழந்தைங்களை கூட்டு வரீங்கன்னா அப்பா இல்லை அம்மா யாராவது ஒருத்தர் டேக் கட்டிக்கணும். அப்பா அம்மா அந்த கூட்ட வர கை குழந்தைய வந்து 1 வயசு கீழே உள்ள குழந்தையோட போகலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி வர்றீங்கன்னா மாற்றுத்திறனாளி வர்றீங்கன்னா அவங்களுக்கும் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா கார்டு, அந்த கார்டை கண்டிப்பாக கொண்டு வாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வர்றீங்கன்னா மாற்றுத்திறனாளி கூட ஒருத்தர் கூட்டு போய்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வர்றாங்கன்னா அவங்களும் ஒருத்தரை கூட கூட்டு போய்க்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, சீனியர் சிட்டிசன்ஸ் மூத்த குடிமக்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பாக ஆதார் கொண்டு வாங்க. ஆதார் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு டேக் கட்டுற கவுண்டர்லேயும் உங்களுக்கு அந்த ஏஜ் ப்ரூஃப் பார்த்தா வந்து உங்களுக்கு டேக் கட்டுவாங்க. அதனால கண்டிப்பாக வந்து ஆதார் மறந்துடாதீங்க. ஆதார் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு அந்த டேக் கட்டி தரிசனத்துக்கு போக முடியும். நீங்கள் இது போக அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் அந்த வழி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருணை கடலை கந்தா போற்றி அந்த போர்டை ஒட்டியே இருக்கும். இந்த டைமிங் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் 7 மணிக்கு தான் வந்து அந்த தரிசனம் செய்யறதுக்கு முதல் முறையாக அந்த டைம் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. காலையில் 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம க்ளோசிங் டைம் வந்து நைட்டு 9 மணிக்கு நட சாத்தினாலும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அந்த வழியில் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. காலையில் 7 மணி முதல் சாயங்காலம் 6 மணி வரை, மாலை 6 மணி வரைக்கும் தான் வந்து தரிசனத்துக்கு உண்டான நேரம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ராஜகோபுரம் இருக்கா, அப்படியே பாருங்க, லெஃப்டில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த வராங்களா மக்கள், மூத்த குடிமக்கள் எல்லாம் டேக் கட்டிட்டு வராங்களா பாருங்க, அப்படியே காமிக்கிறேன். கவுண்டர் இருந்தா இருக்கு பாருங்க, இந்த கவுண்டர் தான் ஃபர்ஸ்ட் கவுண்டரு, ரெண்டாவது கவுண்டரு, மூணாவது கவுண்டரு, நாலாவது கவுண்டர் இந்த இருக்கு பாருங்க. மக்கள் எல்லாம் நிக்கிறாங்களா பாருங்க. பெரியவர் வந்து டேக் கட்டியிருக்காரு பாருங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் வர உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.